அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சுகப்பிரசவம் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஆப்ரேஷன் செய்யாமல் நார்மலாக குழந்த பிறக்கிறதுக்கு இந்த பதிகத்தை பாடணும். இந்த பதிகம் வந்து திருஞான சம்பந்தர் வந்து திருச்சிராப்பள்ளி தாயுமானவர் சுவாமியை பார்த்து பாடியிருக்காரு. சிவபெருமான் தாயுமானவ சுவாமியாக அங்கே எழுந்தருளி இருக்கிற இருக்கார். திருச்சிராப்பள்ளிக்கு வந்து தென் கைலம் அப்படின்ற பெயரும் இருக்குது. இந்த தலத்தில் உள்ள சுவாமி மீது ரத்னாவதி அப்படின்ற ஒரு வணிக குலப்பெண் வந்து காவேரி வடகரையில் இருந்துக்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு பிரசவ காலத்தில் காவேரியில் வந்து தண்ணி நிறையா போனனால தாய் தந்தையர் அவங்களுக்கு உதவ இயலலை. ரத்னாவதி மிகுந்த வருத்தமுற்று இறைவனை நினைக்கிறாங்க. அவங்களின் வருத்தம் நீங்க இறைவன் சிவபெருமான் அவளுடைய தாய் வடிவில் வந்து ரத்னாவதிக்கு மருத்துவம் செஞ்சு பிரசவம் நடந்ததாக சொல்லப்படுது. கருவை சுமக்கும் பெண்கள் வந்து ரெண்டு இழுப்ப எண்ணெய் தீபத்தை அந்த சுவாமி முன்னால் ஏற்றணும். குலதெய்வத்தை வணங்க அங்கே இருக்கிற மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாரை வணங்கிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வணங்குங்க. சுவாமியாக இருக்கக்கூடிய தாயுமானவ சுவாமியையும் நீங்கள் வணங்கி இந்த பதிகத்தை தொடர்ந்து நீங்கள் பாடும் பொழுது உங்களுக்கு எந்தவித துன்பமும் இல்லாமல் பிரசவம் இனிதே நடக்கும். இது நிச்சயம். தினமும் இந்த பதியத்தை வந்து பாடிக்கிட்டே வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.